பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து டாக்டர் anbumani ramadoss அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். பாமகவின் தலைவராக இனி தாமே செயல்பட போவதாகவும் டாக்டர் anbumani ramadoss பாமகவின் செயல் தலைவராக மட்டுமே செயல்படுவார் என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாட்டாளி கட்சியின் நிறுவன தலைவராக டாக்டர் ராமதாஸ் பதவி வகித்து வருகிறார். டாக்டர் ராமதாஸின் மகன் anbumani ramadoss பாமகவின் தலைவராக செயல்பட்டு வருகிறார். டாக்டர் ராமதாஸின் பேரன் முகுந்தன் பாமகவின் இளைஞரணி தலைவராக உள்ளார். பாமகவின் இளைஞரணி தலைவராக பேரன் முகுந்தனை டாக்டர் ராமதாஸ் நியமித்ததை அக்கட்சியின் சிறப்பு பொதுக்குழுவிலே கட்சி தலைவரான anbumani ramadoss மிக கடுமையாக எதிர்த்தார். பாமகவினர் தன்னை சந்தித்து ஆலோசனை நடத்த பனையூரில் அலுவலகம் ஒன்றையும் திறந்து வைத்தார் anbumani ramadoss. இதனைத் தொடர்ந்து தந்தை டாக்டர் ராமதாஸ் anbumani இடையேயான சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக கூறப்பட்டன. இதனால் அப்பாவும் மகனும் சமாதானமாகிவிட்டதாகவும் ஒரு தகவல் வந்தது. இந்த நிலையில் இன்று திடீரென டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவரான தாமே தலைவர் பதவியும் வகிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். தற்போதைய தலைவரான anbumani ramadoss இனி செயல் தலைவராக மட்டுமே இருப்பார் என டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் முன்வைத்து தாம் இந்த முடிவை எடுத்துள்ளதாக டாக்டர் ராமதாஸ் அறிவித்துள்ளார். இதை தொடர்ந்து டாக்டர் ராமதாஸ் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எதிர்வரும் சட்டசபை தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு செயல் திட்டங்களை வகுத்துள்ளேன். அதனை செயல்படுத்த வேண்டி கட்சி அமைப்பில் சில மாற்றங்களை செய்ய வேண்டும் என கருதி என் முழு மனதுடன் இந்த அறிவிப்பை நான் வெளியிடுகிறேன். இதன்படி பாட்டாளி மக்கள் கட்சி எனும் அரசியல் இயக்கத்தை தொடங்கிய நிறுவனராகிய ச ராமதாஸ் ஆகிய நான் நிறுவனர் என்பதுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பை நானே எடுத்துக்கொள்கிறேன் என்றார். தேர்தலின் வெற்றிக்காக அயராது உழைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பதவியில் பொறுப்பு வகித்து வரும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன் என்றார். இதனால் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரது மகன் anbumani ramadoss இடையேயான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது, பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அரசியல் வட்டாரங்களில். இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். தமிழர் கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Tata, bye bye.